வலிப்பு நோய் குறித்த புரிதலை அதிகரிக்கவும் அச்சத்தை போக்கவும் இந்த தினம் அனுசரிக்கப்படும் நிலையில் வலிப்பு நோய் என்றால் என்ன, யாருக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, சிகிச்சை முறைகள் என்ன என்பது குறித்து விளக்குகிறார் நரம்பியல் மருத்துவர் சண்முக சுந்தரம்.
சிலருக்கு வந்து கை கால் விரைச்சி போகலாம், சிலருக்கு கை கால் இழுக்கிற மாதிரியும் இருக்கலாம், சிலருக்கு இந்த மாதிரி கை கால் நடுக்கம் இல்லாமல் நினைவில்லாமல் கீழே விழறதும் வலிப்பு தான். தலையில் அடிபடுது, தலை காயத்தினாலையும் பாதிப்பு ஏற்படலாம், ஸ்ட்ரோக்ஸ் அதனாலேயும் பாதிப்பு ஏற்படலாம். சில வகையான நோய் தொற்று, அது டிபி தொற்றாக இருக்கலாம், இல்லை மூளைக்காய்ச்சலாக இருக்கலாம். இந்த வலிப்புன்றது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ நான் சொன்ன பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம்.
குறிப்பாக வலிப்பு நோயுடைய பெண்கள் கருத்தரித்தலின் போது கவனிக்க வேண்டியவற்றை எடுத்துரைத்தார்.
வலிப்பு நோய் உள்ளவங்க மற்றவங்கள மாதிரி கருத்தரிக்கலாம். அவங்க சைல்டு கன்செப்ஷனுக்கு முன்னாடியே அவங்க வலிப்புக்காக எடுத்துக்கிற மருந்துகள் குழந்தைய பாதிக்காமல் இருக்குதா அப்படின்றத உறுதி பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் அந்த மருந்துகளை மாற்றியும் அமைச்சிக்கலாம். இதனோட ஃபோலிக் ஆசிட் ஊட்டச்சத்து மருந்து சேர்த்து எடுத்துக்கிறதுனால வலிப்பு மருந்துகளால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் அவங்க பாதுகாப்பாக இருந்துக்கலாம். மேலும் இது கர்ப்ப காலத்தில் மருந்துகளை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால வலிப்பு நிகழ்வுகள் இல்லாமல், அந்த வலிப்பு நிகழ்வுகளால் குழந்தைகளுக்கு பாதிப்பு இல்லாமலும் அவங்க கர்ப்ப காலத்தை கடந்து செல்லலாம். இப்போ வலிப்பு நோய் இருக்கிறவங்க வலிப்பு நோய் வந்துருச்சே அப்படின்னு கவலைப்பட வேணாம். வலிப்பு நோய் உள்ளவங்க மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியான மருந்துகளை எடுத்துக்கிறதுனால மற்றவங்கள மாதிரி படிக்கிறது, வேலை பண்ணுறது, எல்லா வகையான வேலைகளையும் அவங்களாலையும் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு வரணும்.
வலிப்பு நோய்னா என்ன, இதனுடைய சிகிச்சை முறைகள் என்ன, முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு வலிப்பு நோய் இருந்திருந்தா அவங்க வந்து என்னென்ன மருத்துவம்லாம் எடுத்துக்கணும் போன்ற அனைத்து விஷயங்களும் மருத்துவர் அளிக்க நாம் கேட்டோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.